இந்த ஹெர்பாலைஃப் ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டு கொஞ்சம் உடம்பெல்லாம் ஃபுல்லாக குறைஞ்சுங்க. திடீர்னு ஒரு நாள் மயக்கம் மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் என்னடா இது மாதிரி மயக்கம் வருதே அப்படின்ட்டு டாக்டர்கிட்ட போனால் டாக்டர் என்னன்னா ஸ்கேன் இசிஜி எடுக்கணும், அது எடுக்கணும், இது எடுக்கணும், எல்லாம் ரொம்ப அலைய விட்டாங்க. அதுக்கப்புறமேட்டி பார்த்தீங்கன்னா சித்தாவுக்கு போனேன். நிறைய நிறையா மருத்துவ முறைக்கு போய் என்னால் வந்து அதை வந்து குணமாக்கவே முடியல. அந்த மயக்கம் வர பிரச்சனை அப்படியே இருந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஃபாசில் சாரும் ரியா சாரும் எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு வார ட்ரீட்மெண்ட்லேயே எனக்கு அந்த மயக்க பிரச்சனை வந்து அப்படியே சால்வ் ஆச்சு. அதுக்கப்புறம் என்னென்னா அந்த நெஞ்சு படபடப்பு வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். பார்த்தீங்கன்னா நைட்டு பன்னெண்டு மணிக்கு கூட நெஞ்சு படபடக்கும். உடனே வந்து ரியா சார் கால் பண்ணுவேன். அந்த டைம்லேயும் வந்து எனக்கு அவரோட கால் அட்டன் அட்டன் பண்ணி எனக்கு இது இது பண்ணுங்க, காலையில் வாங்க பார்த்துக்கலாம் பாரு. வேறு எந்த டாக்டரும் நைட்டு பன்னெண்டு மணிக்கோ பத்து மணிக்கோ கூப்பிட்டா ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் எனக்கு வந்து உறுதுணையாக இருந்து நீங்கள் இந்த எஜுகேஷனை கற்றுக்குங்க, உங்களுக்கு நிறைய மாற்றம் வரும்னு சொன்னதுக்கப்புறம் ஒரு நாள் எனக்கு திடீர்னு கல் ஃபார்ம் ஆயிருந்தது உடம்புல. ரொம்ப வருஷமாக அந்த பிரச்சனை இருந்துச்சு. அதுக்கப்புறம் எனக்கு ஃபார்ம் ஆகி வலி பயங்கரமாக எடுத்துருச்சுங்க. நைட்டு பதினோரு மணிக்கு சார் கூப்பிட்றேன், எனக்கு ரொம்ப வலியாக இருக்குது சார், என்னங்க சார் நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு. ஓ நீங்கள் ஒரு நாலு பாயிண்ட் சொல்கிறேன் அதை மட்டும் போடுங்கன்னாரு. அந்த டைம் வந்து நான் டிப்ளமோ படிச்சிட்டு இருக்கிறேன், அப்போ தான் ஆரம்ப ஸ்டேஜ். இந்த நாலு பாயிண்ட்ஸ் போடுங்க ராமச்சந்திரன் அப்படின்னாரு. கரெக்டாக அந்த நாலு பாயிண்ட்ஸ் போட்டேன். அஞ்சு நிமிஷம் ஒரு பத்து நிமிஷம் தாங்க வலி குறைஞ்சிச்சு. உடனே கல் வெளியில் வந்துருச்சு. அப்புறம் அதுலேருந்து இன்னும் எனக்கு நம்பிக்கை ஆயிடுச்சு. மேலும் நான் வந்து எம்டி ஜாயின் பண்ணியிருக்கேன். கல் விழுந்தது இல்லைங்களா, அதை வந்து நான் ஆதாரத்தோடு எடுத்து வச்சுருக்கேன். இன்னும் அது எங்கள் என் கையில் இருக்குது. சரி, அதுக்காக தான் அதை விட்டுட்டேன். முடி காட்டுறதுக்காக உங்களுக்கு நான் அதை கொண்டு வந்திருக்கேங்க சார். இவ்வளோ பெரிய கல் இருந்துச்சு,
ஸோ அவருடைய ஸ்டோன் இருந்துச்சு, அவருடைய ஸ்டோனை அக்குபஞ்சர் மூலியமா கரைச்சு வெளியே கொண்டு வந்திருக்காரு.
அது வெளியே வர வர சரியான வலியாக இருந்ததுங்க. வெளியே வரக்குள்ள கடுமையான வலியாக இருந்ததுங்க சார். இது ஒன்று, அப்புறம் ஒரு சின்ன கல்லுங்க சார். இந்த ரெண்டு கல்லுமே வெளியே வந்து அப்படியே விழுந்துருச்சு. அந்த பாயிண்ட்ஸ் போட்டு ஒரு காமன் நேரம் தான் இருக்குங்க. வலி குறைய ஆரம்பிச்சது. குறைய ஆரம்பிச்சோடனே இவ்வளோ பெரிய கல் வெளியே வந்து டபார்னு விழுந்துச்சு.
திருச்செங்கோட்டிலேருந்து வரேங்க. எனக்கு வந்து ரொம்ப சளி அதிகமாக இருந்து ரொம்ப முத்தி போய் ஹாஸ்பிட்டலில் ஜாயின் பண்ணியிருந்தோம். ஒரு வாரம் அட்மிட் ஆயிருந்தேன் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில். குணப்படுத்தவே முடியாது அப்படின்ட்டாங்க. அப்புறம் வந்து.